ஹலோ ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு kannan pattu. எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ள போலாம். kannan pattu. கண்ணன் எங்கள் கண்ணனாம், கார்மேக வண்ணனாம், வெண்ணெய் உண்ட கண்ணனாம், மண்ணை உண்ட கண்ணனாம். கண்ணன் எங்கள் கண்ணனாம், கார்மேக வண்ணனாம், வெண்ணெய் உண்ட கண்ணனாம், மண்ணை உண்ட கண்ணனாம். குழலிலே மாடுகளை கூட செய்த கண்ணனாம். குழலிலாலே மாடுகளை கூட செய்த கண்ணனாம். கூட்டமாக கோபியரை கூட ஆடும் கண்ணனாம். கூட்டமாக கோபியரை கூட ஆடும் கண்ணனாம். மழைக்கு நல்ல குடையென மழையை பிடித்த கண்ணனாம். மழைக்கு நல்ல குடையென மழையை பிடித்த கண்ணனாம். நச்சு பாம்பின் மீதிலே நடனமாடும் கண்ணனாம். நச்சு பாம்பின் மீதிலே நடனமாடும் கண்ணனாம். கொடுமை மிக்க ஹம்சனை கொன்று வென்ற கண்ணனாம். கொடுமை மிக்க கம்சனை கொன்று வென்ற கண்ணனாம். தூது சென்ற பாண்டவரை துயர் தீர்த்த கண்ணனாம். தூது சென்ற பாண்டவரை துயர் தீர்த்த கண்ணனாம். அர்ச்சனைக்கு கீதையை அருள் செய்த கண்ணனாம். அர்ச்சனைக்கு கீதையை அருள் செய்த கண்ணனாம். நல்லவருக்கே அருளுவான் நாங்கள் போற்றும் கண்ணனாம். நல்லவருக்கே அருளுவான் நாங்கள் போற்றும் கண்ணனாம். இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Bye bye குட்டீஸ்.